அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி தனது 81வது வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார் doctor Wickramabahu Karunaratne.
Comrades and friends, I'm thankful to the organizers of this event for giving me an opportunity to shed my tears in memory of those who gave their life for the liberation of Tamil homeland.
நீண்ட காலமாக ஈழத் தமிழர்களுக்காக, இலங்கையிலே வாழ்கிற தமிழர்களுடைய தனித்துவம் மிக்க உரிமைக்காக, அதே வேளையில் அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகள் தமிழர்கள் தான் என்ற செய்தியை சிங்களவர்கள் மத்தியில் உரத்துச் சொன்ன ஒருவர் டாக்டர் விக்ரமபாகு கருணாரட்ன அவர்கள். அவருடைய இந்த பங்களிப்பு என்பது தமிழர்கள் பலருக்கு தெரியாத விடயமாக இருக்கலாம். ஆனால் சிங்களவர்கள் மத்தியில் தன்னுடைய இந்த கருத்துக்களை சொல்வதில் அவர் பல இன்னல்களை, இடையூறுகளை, விசனத்தனமான செயல்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டவர் என்பது நம்மில் பலர் அறிந்திராத விடயம். இந்த விடயங்கள் சம்பந்தமாக தமிழீழ விடுதலை போராட்டத்தோடு தனது இளமை காலத்திலிருந்து இன்று வரை தன்னுடைய செயல்பாடுகளையும் தன்னுடைய கருத்துக்களையும் வெளிப்படுத்தி வரும் மாமனிதர் என்ற பட்டத்தை வாழ்கின்ற பொழுது தேசிய தலைவர் அவர்களால் பெற்ற கௌரவத்தோடு வாழ்கின்ற உணர்ச்சி கவிஞர் அண்ணன் காசி ஆனந்தன் அவர்கள் எம்மோடு இணைந்து டாக்டர் விக்ரமபாகு கருணாரட்ன ஒரு சிங்கள சகோதரனாக இருந்து அவரது பங்களிப்புகளை எம்மோடு நினைவு கூர்கிறார்.
இலங்கை நவசமசமாஜ கட்சியின் பொதுச் செயலாளரான டாக்டர் விக்ரமபாகு கருணரத்ன அவர்களுடைய மறைவு, அதில் தோய்ந்து உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கி நிற்கின்ற தமிழீழ மக்களின் இரங்கலை இன்று வேளையில் நான் இன்பத்தமிழ் ஒலி வானொலி ஊடாக பதிவு செய்கிறேன். போர் சூழலில் அறப்போராட்ட காலத்திலும் சரி, ஆயுத போராட்ட காலத்திலும் சரி, அதற்கு பின்னரும் சரி, ஒரு போர் சூழலில் அதில் பாதிக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டு விழிநீர் சிந்திய போராளிகள், விழிநீர் சிந்திய பெரியவர்கள், விழிநீர் சிந்திய தாய்மார்கள், விழிநீர் சிந்திய குழந்தைகள், இவர்கள் அனைவரையும் நினைத்து சிங்களவரில் ஒருவராக இருந்து அவர்களுக்காக குரல் கொடுத்த போராடிய ஒருவர் என்று விழினி மூடியிருக்கிறார். அவரை இந்த நேரத்தில் நாம் நினைவு கொள்கிறோம். ஒரு ஈடுணையற்ற ஒரு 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 தலைவராக அவர் விடுதலை போராட்ட வரலாற்றில் இடம்பெறுகிறார். என்னை பொறுத்தவரை காலம் காலமாக நான் சொல்லி வருகிற ஒரு கருத்து, we are not provinces, we are a homeland என்பதுதான். நாங்கள் வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் என்ற இந்த மாகாணங்கள் அல்ல, நாங்கள் ஒரு தாயகம் என்பதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன். தமிழீழம் அதுதான் எங்களுடைய தாயகம் என்று சொல்லி வருகிறேன். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்பு ஜாதிக எல பெரமுனை எல உருமைய ஜாதிக ஹெல உறுமய அந்த அமைப்பினுடைய தலைவர் மேத்தானந்த தேரோ, மேத்தானந்த எல்லாவல தேரோ, எல்லாவல மேத்தானந்த தேரோ, அவர் அந்த நேரத்தில் ஒரு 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 கருத்தை அவர் சொன்னார். அவர் சொன்ன கருத்து என்னவென்றால், தமிழர்கள், இலங்கையில் வாழ்கிற தமிழர்கள் எங்கோ வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், அவர்களுக்கு இந்த நாட்டில் இடம் கிடையாது என்று அவர் சொன்னார். இப்படி சொன்னவர் ஒரு புத்தபிக்குகளின் தலைவர் மேத்தானந்த தேரோ. அதை கேட்டவுடன் கொதிப்புற்றவராய் டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்னா அவர்கள் அறைகூவல் விடுத்தார். உன்னோடு நான் பேச்சு மோதலுக்கு அணியமாக இருக்கிறேன், வருகிறாயா, வழக்காடி பார்க்கலாமா, எந்த இடத்துக்கு வர சொல்கிறாய், வருகிறேன், அல்லது நீ வா என்று டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்னா மேத்தானந்த தேரோவை அழைத்தார். உங்களுக்கு தெரியும், பிக்குகளின் இனவரி கும்பலிடையே ஒரு பெரிய தலைவராக போற்றப்பட்டவர் இந்த மேத்தானந்த அவர். உங்களுக்கு தெரிந்தவர், பல செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். அவரை அறைகூவல் விட்டு அழைத்தார் டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்னா. டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்னா சொன்னார், வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மட்டுமல்ல, இலங்கை தேசம் முழுவதுமே தமிழர்களுக்கு உரியது என்று துணிச்சலாக சொன்னார். சிங்களவர்கள் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு, இலங்கையில் தோன்றுவதற்கு முன்பு, பல ஆண்டு காலங்களுக்கு முன்பு இலங்கை முழுவதுமே தமிழர் தேசமாக இருந்தது என்று உரத்து சொன்னவர், அடித்து சொன்னவர் டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்னா அவர்கள்.
அவரை எதிர்த்தார்கள். சிங்கள இனவெறியர்கள், புத்த வெறியர்கள் அத்தனை பேருமே அவரை எதிர்த்தார்கள். அவர் அஞ்சவில்லை. அந்த கருத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார். தமிழர்களை பொறுத்தவரை தமிழர்கள் எந்த காலத்திலும் சிங்களவர்களுக்கு எதிரான இனவெறி கொண்டவர்களாக இருந்ததில்லை. அவர்கள் சிங்களவர்கள் கூட்டம் போட்டால், ஊர்வலம் போனால், வடை தோசை அப்பிட்ட எப்பா, வடையும் தோசையும் எங்களுக்கு வேண்டாம் என்று முழக்கமிட்டு கொண்டு போனார்கள். இடதுசாரி கட்சிகளின் மேதின விழாக்களில் கூட வடை தோசை அப்பிட்ட எப்பா என்று தான் முழங்கினார்கள். நாங்கள் தமிழர்கள் எந்த காலத்திலும் எங்கள் கூட்டங்களிலோ ஊர்வலங்களிலோ நாங்கள் எந்த காலத்திலும் எங்களுக்கு கிரி பத் அப்பிட்ட எப்பா, கிரிபத் எங்களுக்கு வேண்டாம் அல்லது கட்டச்சம்பல் எங்களுக்கு வேண்டாம் என்று நாங்கள் எந்த காலத்திலுமே ஊர்வலத்தில் குரல் எழுப்பியதில்லை, முழக்கம் எழுப்பியதில்லை. இனவரி மொழிவரி எங்களுக்கு என்றைக்கும் இருந்ததில்லை. சிங்களம் ஒழிக என்று நாங்கள் என்றும் சொன்னதில்லை. தமிழ் வாழ்க என்று சொல்கிறோம், தமிழை வாழ விடுங்கள் என்று சொல்கிறோம். சிங்கள இனம் அழிய வேண்டும் என்று என்றும் நாங்கள் சொன்ன இல்லை. ஆனால் தமிழினத்தை அழித்தே தீர்வோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வெறி பிடித்த கும்பலுக்கு நடுவில் தான் டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களுடைய பணி இருந்தது. கடுமையாக உழைத்தார். அவர் தமிழர்களுக்காக பேசியதற்காக அவரை ஒரு முறை நான் நினைக்கிறேன் 2003 என்று நினைக்கிறேன், மஹிந்த ராஜபக்ச ஒரு துரோகி என்று கூட சொன்னார். ஒரு துரோகி என்று சொன்னார். அந்த காலத்தில் மேத்தானந்த தேரவுக்கு சவால் விட்ட காலம் 2003 நான் நினைக்கிறேன். தலைவருடைய பிறந்த நாள் விழா, தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்ட நேரத்தில் ஒரு நவம்பர் 27 அந்த நேரத்தில் டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் தலைவர் பிரபாகரனை வாழ்த்தினார், பிறந்த நாள் வாழ்த்து அனுப்பினார். அதற்காக அவரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டி அவரை சிங்கள இனவெறியர்கள் கத்தியும் கையுமாக தேடினார்கள். அவர் தலைமறைவாக வாழ வேண்டிய காலம் ஒன்று உருவாக்கியது. தலைமறைவாக கூட டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் வாழ நேர்ந்தது, வாழ்ந்தார். அவருடைய வரலாறு ஒரு மிக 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 தூய்மையான, மிக நேர்மையான, மிக மிக அறந்தழுவிய ஒரு வாழ்வாக அமைந்தது. அவர் தன்னுடைய சிங்கள இனத்தின் செயலை அது கொடிய செயலாக இருந்தால் சரியான செயல் என்று சொல்லாதவராக இருந்தார். என்னுடைய இனம் சிங்கள இனம், என்னுடைய சிங்கள இனம் எதை சொல்கிறதோ எதை செய்கிறதோ அதுதான் சரி என்று அடம் பிடிக்கிற முரட்டு சிங்களவனாக, ஒரு முரட்டு புத்தவரியனாக எந்த காலத்திலும் டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் இருந்தது கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன். கிமு 3ஆம் நூற்றாண்டில் அப்பொழுதுதான் இலங்கைக்கு புத்த சமயம் முதல் தடவை வருகிறது.
கிமு 3ஆம் நூற்றாண்டில் புத்த சமயம் வருவதற்கு முன்பு இலங்கையில் வாழ்ந்த அத்தனை பேரும் தமிழர்களாகவே இருந்தார்கள். அத்தனை பேரும் சைவர்களாகவே இருந்தார்கள். அந்த காலத்தில் புத்த மதமும் இலங்கையில் இல்லை, சிங்கள இனமும் இல்லை. சிங்கள இனம் புத்த மதம் வந்து 1000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் கிபி 6ஆம் நூற்றாண்டில் தான் சிங்கள இனம், சிங்கள மொழி தோன்றிற்று. இந்த உண்மையை நாம் சொன்னால் தமிழர்கள் சொல்கிறார்கள், பொய் சொல்கிறார்கள், புரட்டி சொல்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் சிங்கள பிக்குகள் எல்லோருமே சொல்கிறார்கள். அந்த மண்ணில் இருக்கிற வெறிபிடித்த சிங்கள அரசியல்வாதிகள் அதைத்தான் சொல்கிறார்கள். ஆனால் துணிச்சலாக இலங்கையின் பழங்குடிகள், சிங்கள இனம் இலங்கையில் தோன்றுவதற்கு முந்தி வாழ்ந்த தமிழர்கள், அவர்களை பற்றி நினைவூட்டியவர், வரலாற்றில் அந்த பழைய வரலாற்று உண்மையை எடுத்து சொன்னவர் டாக்டர் விக்கிரமபாகு கருணாரத்னவாக இருந்தார். அவர் நம்முடைய தமிழினத்துக்கு சிங்கள மக்களிடையே இருந்து போராடிய ஒரு பெரிய போராளி என்று நான் கருதுகிறேன். நம்முடைய தமிழர்களிடையே வாழ்ந்த நம்முடைய போராளிகளை சிங்களவர்கள் குறிவைத்தார்கள். அது அவர்களுடைய எதிரிகள் என்று கருதி நம்மை அவர்கள் குறிவைத்தார்கள். ஆனால் அவர்களோடு கூடவே வாழ்ந்த ஒரு சிங்கள உடன்பிறப்பை அவர்கள் குறிவைத்தார்கள். அவரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த அளவுக்கு வாழ்ந்த ஒரு உயர்ந்த மாந்தரை, ஒரு உயர்ந்த மாந்த நேயரை என்று நாம் இழந்திருக்கிறோம். தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் எதிரிகள் பக்கம் இருந்து நமக்காக ஒலித்த ஒரு வீரம் மிக்க குரல் ஓய்ந்தது. தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் நம்முடைய சிங்களவர்களுக்கு பக்கத்தில் இருந்தே நீ செய்வது தவறு என்று இடித்துரைத்த ஒரு குரல் ஓய்ந்தது. நம்முடைய தமிழீழ விடுதலை போராட்டத்தில் சிங்கள இனவெறியர்களிடமிருந்து தமக்கு சாவு வரும் என்பது தெரிந்தும் அந்த களத்தில் நின்று முழங்கிய ஒரு குரல் ஓய்ந்தது. இந்த நேரத்தில் நாம் நமது அஞ்சலியை செலுத்துகிறோம். தமிழீழ மக்களாகிய நாங்கள் எங்கள் அஞ்சலியை செலுத்துகிறோம். அந்த வீரம் மிக்க, அந்த துணிச்சல் மிக்க, அந்த மாந்தநேயம் மிக்க அந்த தமிழனை அவனுடைய துன்பத்தை, துயரத்தை, விம்மலை, பெருமூச்சை உணர்ந்து அவனுக்கு தோள் தந்த அந்த மாபெரும் தலைவரை இந்த நேரத்தில் நாம் தலை தாழ்த்தி வணங்குகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம்.
2010ஆம் ஆண்டு இடம்பெற்ற தமிழீழ தேசிய நினைவெழுச்சி நாளில் உரையாற்றிய விக்ரமபாகு கருணாரட்ன அவர்கள் தமிழுக்காக உயிர் நீத்த, தன்னோடு சேர்ந்து பயணித்த தமிழ் தலைவர்களையும் அதே வேளையில் தனது கட்சி உறுப்பினர்கள் தமிழர்களுக்காக உயிர் நீத்தவர்களையும் நினைவு கூர்ந்தார்.
In this Moment of sorrow, I wish to mention few names that come to my mind. Mahendran Nadesan was a member of my party for a long period, and in fact, I was witness to his marriage. Just 2 days before his death, Mahendran spoke to me and said that he is not going to give up, but he is no more. And similarly, I should mention Kumar Ponnambalam, who studied with me at Cambridge, and in the course of our struggle, every time I was accused by this chauvinist Sinhala regimes, he came to my defense, and he also gave his life on behalf of the liberation of Tamil homeland. So was Raviraj. Raviraj came every time we campaigned against disappearances, political prisoners in various cities in the south. He was also consumed by this villainous regime. So was Pararajasingham, who came with me to Canada and spoke on behalf of the Tamil liberation. Also, comrades and friends, 24 members of my party, including Chandavimala and Annamalai, gave their life for the right of self-determination of Tamil people, autonomy of the Tamil people, and equality that they should have in a common ground.
அன்னாரின் மறைவையொட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அன்னாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி மலர் அஞ்சலி செலுத்தி சிறப்புரை நிகழ்த்தியிருந்தார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பெண்கள் அணி தலைவி வாசுகி சுதாகர் அவர்கள். இதே வேளையில் கொழும்பில் இடம்பெற்ற இறுதி நிகழ்வுகளில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியை சார்ந்த பேச்சாளர் சுகாஸ் கனகரட்னம் மற்றும் காண்டிபன் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள்.
உண்மையிலே விக்ரமபாகு கருணாரத்ன நாங்கள் அடையாளம் கண்டது எப்போது என்றால், தமிழர்களை பற்றிய ஆய்வு அறிக்கைகளை அவர் வெளியிடும் போது நாங்கள் இடர்படும் நேரங்களில் எல்லாம் அவரது அறிக்கைகள் முகநூல் வழியாக வந்து கொண்டிருக்கும். எப்படி என்று சொன்னால், இந்த இலங்கை தேசத்தின் ஆதிக்குடிகள் தமிழர்கள் தான், அவர்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், அவர்களின் கண்ணீர் குறைக்கப்பட வேண்டும், அவர்களுக்கான இளமையோடு அவர்கள் வாழ்வதற்கு உரிமையானவர்கள் என்பதை அறைகூவல் செய்து கொண்டே இருப்பார். உண்மையிலேயே நாங்கள் சிங்கள பேரினவாதிகளால் இவ்வளவு துன்பங்களை வன்முறைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு தருணங்களிலும் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்னா என்ற ஒரு உண்மையில மாற்று இனத்தவராக இருந்தால் கூட தமிழ் மக்கள் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் மாறாத அன்பும் மாறாத அந்த எண்ணம், அதை அவற்றை ஆய்வின் மூலம் உண்மையாக அவர் படித்து ஒரு பெரிய படிப்புகள், அதாவது கேம்பிரிட்ஜிலே சென்று LLB-லே PhD முடித்து ஒரு கல்வியில துறை சார்ந்தவர். அந்த துறையின் ஊடாகவும் மட்டுமல்ல மனித நேயத்திலும் ஒரு சிறந்தவர் என்பதை தமிழர்களுக்கான இன்னல்கள் நிகழும் வேளையிலெல்லாம் அது அநீதியானது என்பதை அடிக்கடி பேரினவாதிகளுக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தார். உண்மையிலே அவர் ஒரு இடதுசாரி கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு பேரினவாதிகள் சிங்கள மக்களின் உண்மையில வெறுப்புக்குள்ளானால் கூட அந்த உண்மையான உண்மையை எடுத்துரைப்பதிலே மிக வலிமையுடையவராகவும் மிக நேர்மையுடையவராகவும் தனது வாழ்வினை நேர்மையாக தனது அறிக்கைகளை நேர்மையாக வெளியிடுவதிலே ஒரு சிறந்த தலைவராக திகழ்ந்திருக்கிறார். உண்மையிலே தமிழ் மக்களால் இழக்கப்பட முடியாத அவரது இழப்பு ஒரு பேரிழப்பு. உண்மையில் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், அண்மையில் தமிழர்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மூத்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இறந்துள்ளார். ஆனால் தமிழ் மக்களால் அவருடைய இறப்பு பெருமளவில் கொண்டாட, அதாவது அஞ்சலிகள் கூட பெருமளவில் நிகழ்த்தப்படவில்லை. ஏனென்று சொன்னால் யாராக இருந்தாலும் அவர்கள் எங்கிருந்தாலும் எப்படி செயற்படுகிறார்கள் என்பதுதான் கேள்வி. அந்த வகையிலே உண்மையிலே எங்கள் தமிழர் தலைவராக இருந்து கொண்டு எங்களுக்கு எதிராக செயற்பட்டு எங்களுக்கு தரப்பட வேண்டியவர்கள் எங்களுக்கு வர வேண்டிய எல்லாவற்றையும் இல்லாதொழிக்கிற கடமையிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டமையால் அந்த தமிழ் மக்கள் பெரும்பான்மையினர் அவரது இறப்பை கூட நிராகரித்து விட்டார்கள். ஆனால் இவர் ஒரு சிங்கள மகனாக இருந்தால் கூட இன்றைய முகநூலை பார்த்தால் தெரியும் அவர் எவ்வளவு தூரம் தமிழ் மக்களால் அவர் மீது அன்பு செலுத்தப்படுகிறது. அவரை பற்றிய பல தகவல்களை இன்று முகநூல் வழியாக நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அவருடைய இறப்பு தமிழினத்துக்கு ஒரு பேரிழப்பு என்பதை அந்த முகநூல் வழியாக கூட நாங்கள் பார்வையிடக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே தமிழ் தேசத்தை அங்கீகரிப்பதற்கான ஒரு பெரிய வலுவாக கூட சிங்கள தேசத்திலே இருந்த ஒரு பெரிய மகான். உண்மையிலே அவர் ஒரு கல்விமானாக மட்டுமல்ல, ஆத்மீக ரீதியிலும் அதைவிட அதாவது மனித நேயத்திலும் மனித பண்பிலும் அதிக நாட்டம் உள்ளவராகவும் செயற்பாடுடையவராகவும் இருந்திருக்கிறார். அந்த வகையிலே தமிழ் தேசத்து இழப்புகளிலே இவருடைய இழப்பும் எங்களால் உண்மையிலே வர்ணிக்க முடியாத ஒரு துன்பமாக இருக்கிறது. இந்த இடத்திலேயே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பல உறுப்பினர்கள் அவருடைய மரண வீட்டிற்கு சென்று அங்கு அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எம்மால் முடியாவிட்டால் கூட அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் இன்று அவரது மரணச் சடங்கிலே செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசத்துள்ள அனைத்து தமிழர்களும் அவரை உண்மையாக நாங்கள் அஞ்சலி செலுத்த வேண்டும். அவருடைய ஆத்மா இறைவனடி சேர வேண்டும். அவரை மீண்டும் அஞ்சலித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
It is true we have gone through a defeat, but we have to rise up.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தனது நினைவாஞ்சலி உரையை பாராளுமன்றத்தில் நிகழ்த்தினார்.
ஈழத்தமிழர் உரிமை நிலைப்பாட்டில் இறுதி வரை ஒரே நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்த முற்போக்கு அரசியல்வாதி கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களுக்கு எமது ஆழ்ந்த அஞ்சலிகள். அவரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம். தமிழர் பிரச்சனைகளில் எப்போதும் ஒரே கொள்கையை கடைபிடித்து அது தொடர்பான போராட்டங்களில் முன்னிலை வகித்தவர். சிங்கள தேசிய இனத்தில் பிறந்த இனவாதம் இல்லாத ஒரு பெருமனிதன். அவ்வாறான ஒரு நல் மனிதனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு. தமிழர்கள் இந்த நாட்டிலே தங்களுக்கென்று உரித்தான தனி தேசமாக வாழ்வதற்கு உரித்துடையவர்கள் என்று மிகவும் ஆணித்தரமாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு படித்த கலாநிதியாக, படித்த ஒரு கல்விமானாக, ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளராக சிங்கள மக்களுக்கு எடுத்து கூறிய ஒரு மிகப்பெரிய மாமனிதனை தமிழர்கள் இழந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அதனால் தமிழர்கள் சார்பாக கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன அவர்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அஞ்சலிகளை செய்து கொள்கிறேன்.
Today, it is take to our heart that we will fight together to overthrow this bloody regime and bring democracy and freedom to all people.